Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான Kerala lottery chart guessing வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கான கெஸ்ஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் ஸோ கரெக்டாக ஒன்று ஒன்று ஸோ இந்த எட்டாம் தேதி அடித்த ரிசல்ட்லாம் பாருங்கள். ஒன்று ஒன்று அப்படிங்கிற நம்பரை வந்து பார்த்தோன்னா நமக்கு அடிக்கடி வந்து பார்த்தோன்னா கேமில் வந்து பார்த்தோன்னா வந்திருக்கு. சரிங்களா? ஸோ அதே மாதிரி கிராஸில் பாருங்கள், கரெக்டாக ஒன்று ரெண்டு மூணு நாலு கேப் விட்டு ஐநூற்றி ஐம்பத்தி மூணு, ஒன்று ரெண்டு மூணு கே மூணு நாலு கேப் விட்டு ஐநூற்றி ஐம்பத்தி நாலு, திரும்ப ஒன்று ரெண்டு மூணு நாலு கேப் விட்டு ஐநூற்றி இருபத்தெட்டு, திரும்ப ஒன்று ரெண்டு மூணு நாலு கேப் விட்டு ஜீரோ முப்பத்தஞ்சு. சரிங்களா? திரும்ப ஒன்று ரெண்டு மூணு மூணு நாலு கேப் விட்டு எழுநூற்றி அறுபத்தஞ்சு. ஸோ எல்லாத்துலேயும் வந்து பார்த்தோன்னா அஞ்சு அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தோன்னா நமக்கு காமனாக வந்திருக்கு அஞ்சு. ஸோ அஞ்சு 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 அஞ்சு. இங்கே வந்து பார்த்தோன்னா ஒன்று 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 ஒன்று. ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா ஒன்று அப்படிங்கிற நம்பரு நமக்கு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ ஒன்று அஞ்சு அப்படிங்கிற நம்பரு நமக்கு கேமில் வந்து பார்த்திங்கன்னா வர்றதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் இந்த இடத்துல பாருங்கள், கரெக்டாக அந்த இடத்துல ஐம்பது இருக்குது, ஐம்பத்தி ஆறு இருக்குது. சரிங்களா? ஐம்பத்தி ரெண்டு வச்சுருக்காங்க, ஐம்பத்தெட்டு இருக்குது, ஐம்பத்தி ஏழு இருக்குது. ஸோ இது இல்லாத நம்பர் பாருங்கள். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஐம்பத்தி ஐம்பது இருக்குது. சரிங்களா? வரிசையாக வந்துடலாம். ஐம்பது இருக்குது, ஐம்பத்தி ஒன்று மட்டும் இல்லை. சரிங்களா? ஐம்பத்தி ஒன்று இல்லை. அடுத்து ஐம்பத்தி ரெண்டு இந்த இடத்துல இருக்குது, ஐம்பத்தி மூணும் பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது, ஐம்பத்தி நாலு இங்கே இருக்குது, ஐம்பத்தஞ்சு இங்கே இருக்குது, ஐம்பத்தி ஆறு இங்கே இருக்குது, அதே மாதிரி ஐம்பத்தி ஏழுமே இங்கே இருக்குது. ஸோ அடுத்து ஐம்பத்தி ஒம்போதும் ஐம்பத்தி ஒன்று மட்டும்தான் இல்லை. சரிங்களா? ஸோ வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ ஐம்பத்தி ஒன்று தான் எனக்கு சான்ஸ் இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே நமக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று அப்படிங்கிற நம்பரு கரெக்டாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்குது. சரிங்களா? ஸோ ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தொன்று பதினஞ்சு அப்படிங்கிற நம்பரு கெஸ்ஸிங்கில் வந்து வர்றதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது நாளைக்கு. ஸோ அதே மாதிரி ஒரு மாதம் கேப் விட்டு பாருங்கள், கரெக்டாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது நாலு. சரிங்களா? ஐம்பது அறுபத்தஞ்சு. திரும்ப ஒரு மாதம் கேப் விட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது. ஸோ இங்கே ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பதாம் நாள். ஸோ ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பதாவது நாள். சரிங்களா? ஒன்பதாம் நாள் இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா ஜீரோ அஞ்சு ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லியிருக்கு. சரிங்களா? ஸோ இதில் காமனாக உள்ள நம்பர் பாருங்கள், ஜீரோ ஐம்பத்தஞ்சு வந்திருக்கு. ஸோ இங்கேயும் ஜீரோ ஐம்பத்தஞ்சு வந்திருக்கு. ஸோ மறுபடியும் இங்கே ஜீரோ ஐம்பத்தஞ்சு அப்படிங்கிற நம்பர் வந்து வரணும். சரிங்களா? ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா உள்ள ஒரு நம்பர்ஸை நம்ம வந்து பார்த்துருக்கோம். சரிங்களா? ஸோ இதில் ஜீரோ ஐம்பத்தஞ்சு அப்படிங்கிற நம்பர் நமக்கு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ ஒரு வேளை இதோட இன்னும் ஒரு நம்பர்ஸ் மட்டும் நம்ம எடுத்தால் போதும். சரிங்களா? ஸோ இதில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே மேலே உள்ள நம்பர்ஸே வந்து பாருங்கள். இங்கே இந்த உள்ள நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டு ரெண்டுக்கு இங்கே ரெண்டு அடிச்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இங்கே உள்ள ஆறுக்கு நமக்கு ஒரு ஆறு அப்படிங்கிற நம்பர் எடுத்து அடிச்சிருக்காங்க. ஸோ இங்கே உள்ள எட்டை எடுத்து நமக்கு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி அம் ஜீரோ அஞ்சு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கிட்டு தான் வச்சுருக்காங்க. அதாவது டி போல் தான் வச்சுருக்காங்க ஜீரோ அஞ்சு. ஸோ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ அஞ்சு அப்படி ஜீரோ அஞ்சு ஐம்பதுன்னு வச்சுருக்காங்க. மறுபடியும் ஜீரோ அஞ்சுன்னு வைக்கலாம். ஜீரோ அஞ்சு பதினஞ்சு, சரிங்களா? ஸோ அதே மாதிரி ஜீரோ அஞ்சு ஐம்பத்தி எட்டு அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ எதனால் சொல்கிறேன் அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எதனால் எட்டு வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு, சரிங்களா, ரெட்டப்படா நம்பரு. ஸோ நெக்ஸ்ட்டு ஐம்பத்தி ஆறு வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டப்படை நம்பர். நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நாலு வந்து விட்டுட்டு அடுத்த ஆறு அடிச்சிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ரெட்டப்படை நம்பர் இந்த எட்டு தான் இருக்குது, சரிங்களா? ஸோ ஜீரோ அஞ்சு ஐம்பத்தெட்டு அப்படிங்கிற நம்பரும் ஜீரோ அஞ்சு பதினஞ்சு பாக்ஸ் உங்களால் ட்ரை பண்ண முடிஞ்சால் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா வேணாம், சரிங்களா? ஆல் போர்டில் நமக்கு நாளைக்கு அஞ்சு அப்படி நம்பர் நல்லா கெஸ்ஸிங் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ அதனால் ஆல் போர்டில் அஞ்சு அப்படி நம்பர் எடுத்து ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ நாளைக்கான நம்பருக்கு இந்த நம்பர் தான் என்னுடைய நம்பர் ஸ்ட்ராங்கு, சரிங்களா? மற்ற நம்பர்ஸ் எல்லாமே இனிமேல் நான் சொல்லக்கூடிய நம்பர் எல்லாமே ஒரு சப்போர்ட் கார்டு நம்பர் தான், சரிங்களா? ஜீரோ அஞ்சு ஐம்பத்தொன்று, ஜீரோ அஞ்சு ஐம்பத்தெட்டு. ஸோ உங்களால் இது பாக்ஸ் ட்ரை பண்ண முடிஞ்சால் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள், மற்றபடி இல்லைன்னா சிங்கிள் நம்பராக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள், போதுமானது, சரிங்களா? ஜீரோ அஞ்சு ஐம்பத்தொன்று, ஜீரோ அஞ்சு ஐம்பத்தெட்டு வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ பதினஞ்சு எதனால் கொடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே இந்த இடத்துல நமக்கு ஃபுல்லாக ஒன்று வந்துச்சு, கிராஸில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு. ஸோ ரெண்டும் மிக்சிங் பண்ணி தான் இந்த நம்பர் கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பருக்கு தான் ஜீரோ அஞ்சு ஐம்பத்தொன்றுக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த நம்பர், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி ஃபுல்லாக நம்ம எடுத்து ட்ரை பண்ண முடியினாலும் இந்த ஜீரோ அஞ்சை திருப்பி நம்ம ஐம்பதுனும் இதை பதினஞ்சுன்னு வச்சுக்கோங்க, இதை ஐம்பதுன்னு வச்சுட்டு எண்பத்தஞ்சுன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஐம்பது எண்பத்தஞ்சு ஜீரோ அஞ்சு ஐம்பத்தெட்டு ஐம்பது பதினஞ்சு. ஸோ இந்த மாதிரி மாற்றி எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட்கான நம்பர் தான். ஸோ இந்த நம்பருக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ இதையும் பாருங்கள் கரெக்டாக. இங்கே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டபுள் நைன் சொல்லி அடிக்கும் பொழுது இங்கே நமக்கு ஏபி பாருங்கள் நாற்பத்தி ரெண்டு. இதுலேருந்து ஒரு நாள் கேப் விட்டு ஏபி என்ன நம்பர் போகிறது இருபத்தி நாலுன்னு இருக்குது. அந்த இருபத்தி நாலு அப்படியே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல டபுள் நைன் சொல்லியிருக்கு. இங்கே நமக்கு ஏபி பாருங்கள் நாற்பத்தொம்போது. இங்கே மேலே ஒரு நாள் கேப் விட்டு இங்கே நா தொண்ணூற்றி நாலு அப்படிங்கிற நம்பர் இருக்குது, சரிங்களா? ஸோ அதே அப்படியே கரெக்டாக வந்து அடிச்சிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே டபுள் நைன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த டபுள் நைனுக்கு இங்கே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஏபி இங்கே ஏற்கனவே உள்ள டபுள் அங்கேயும் வந்து பார்த்தோன்னா டபுள் நைன் தான் இருக்குது. ஸோ மறுபடியும் ஏற்கனவே டபுள் நைனுங்கிறத அடிச்சிட்டாங்க. ஸோ மறுபடியும் வருமா அப்படிங்கிற சந்தேகம் தான். இதான் சப்போர்ட்கான வச்சுக்கலாம், சரிங்களா? இருபத்தி நாலுக்கு நமக்கு நாற்பத்தி ரெண்டு திருப்பி அடிச்சிருக்காங்க, தொண்ணூற்றி நாலுக்கு திருப்பி அடிச்சிருக்காங்க, தொண்ணூத்தொம்பதுக்கு நமக்கு திருப்பி தேவையில்லை, தொண்ணூத்தொம்பது தான் வந்து பார்த்தீங்கன்னா வரணும், சரிங்களா? ஸோ இங்கே சி போர்டு வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி நாலு. சரிங்களா? அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டாங்க. இங்கே நமக்கு அஞ்சு அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ கேப்பில் உள்ள நம்பர்ஸ் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து அடிச்சிருப்பாங்க. அது கீழே உள்ள நம்பரு. சரிங்களா? நானூற்றி இருபத்தி நாலு அப்படின்னு இருக்குது. சி போர்டுக்கு நீங்கள் இந்த நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிற நம்பரை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அப்படின்னு எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஃபோர் டிஜிட் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒம்பது தொண்ணூத்தாறு, அப்படி இல்லைன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிற நம்பரை எடுத்து ட்ரை பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இது ஏபி மட்டும் தொண்ணூத்தொம்பது அப்படிங்கிற நம்பரை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதனால் இப்படின்னு கூட நமக்கு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு அந்த ஏபி கூட வைக்காமல் மாற்றி கூட வைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே நானூற்றி இருபத்தாறுங்க டபுள்ஸாக தான் முடிச்சிருக்காங்க. இங்கே நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சுன்னு சொல்லி வச்சுருக்காங்க. சரிங்களா? ஸோ நான் சி போர்டு கனெக்ட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஸோ அதனால் கரெக்டாக ஏபி தொண்ணூற்றி ஒம்பது மட்டும் நான் எடுத்து ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஏபி தொண்ணூற்றி ஒம்போதுன்னு சொல்லி வந்துச்சுன்னா உங்களுக்கு எந்த நம்பர் இருந்தாலும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுக்கு சான்ஸ் வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டாம் தேதி பாருங்கள். நமக்கு அங்கே உள் நம்பர் இருபத்தி அஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? உள் நம்பர் ஏபி இருபத்தஞ்சு. ஸோ இந்த இருபத்தஞ்சுக்கு மறுபடியும் நமக்கு ஏபி இருபத்தஞ்சு திரும்ப கரெக்டாக ரெண்டு நாள் கேப் விட்டு இந்த இடத்துல ஏபி ஐம்பது, உள் நம்பர் ஏபி ஐம்பது, மறுபடியும் வந்து பார்த்தோன்னா ஏபி ஐம்பது. ஸோ மறுபடியும் ரெண்டு நாள் கேப் விட்டு வந்து பார்த்தோன்னா ஏபியில் தொண்ணூற்றி ஒன்று இருக்குது. ஸோ மறுபடியும் இந்த இடத்துல தொண்ணூற்றி ஒன்று அப்படிங்கிற நம்பரு அடிக்கிறதுக்கான சான்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ அப்படி அடித்தாங்கன்னா ஒரே சிங்கிள் ஷாட் நம்பர் தான் தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. ஏன்னா நமக்கு ஏற்கனவே அஞ்சு அப்படிங்கிற நம்பர் ஆல்புள்ள வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரிங்களா? ஸோ இருபத்தஞ்சுக்கு கரெக்டாக இருபத்தஞ்சு. அதே மாதிரி ஏபி ஐம்பதுக்கு ஐம்பது டேரெக்டாக வந்திருக்கு. சரிங்களா? ஸோ அதே மாதிரி தொண்ணூற்றி ஒன்றுக்கு தொள்ளாயிரத்தி பதினஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தொள்ளாயிரத்தி பதினஞ்சு அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ ஸோ இப்படி வந்துச்சு அப்படின்னா ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா சாரி டி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ அப்படிங்கிற நம்பர் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் ஜீரோ ஒம்பது பதினஞ்சு நான் ஃபஸ்ட்டு சொன்ன அந்த நம்பர் தான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ஜீரோ அஞ்சு ஐம்பத்தி ஒன்றும் அதே மாதிரி ஜீரோ அஞ்சு ஐம்பத்தி எட்டும். ஸோ அந்த ரெண்டு நம்பரும் ட்ரை பண்ண முடிஞ்சவங்க எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஆல் போர்டில் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அப்படிங்கிற நம்பர் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். ஸோ மொத்தம் மூணு பேட்டர்ன் சொல்லியிருந்தோம். ஸோ ஏபிஎஸ்சிபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ்சிபிசியில் பதினஞ்சு, அதே மாதிரி தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூத்தொம்பது இந்த நம்பரை திருப்பி திருப்பி எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல் போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நம்பர் தான். நாளைக்கு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் எனக்கு வர்றதுக்கு சான்ஸ் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதனால் ஆல் போர்டில் அஞ்சு கொடுத்துருக்கேன். பதினஞ்சு ஐம்பத்தொன்று தான் ஸ்ட்ராங்கு. சரிங்களா? ஸோ அந்த அஞ்சோட வேறு ஏதாவது எடுத்து நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணுன்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஸோ ஆல் போர்டுக்கு நாளைக்கு அஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.